மண்டலத்திலிருந்து விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று இறுதி மூச்சிருவருக்கும் போராடிய தீரன் சின்னமலையினுடைய வம்சாவளியாய் வந்திருக்கக்கூடிய என் இளைஞர் சமுதாயங்களே, வந்தால் இந்திய தேசிய கொடியை பறந்த கப்பலிலே நாடு திரும்புவேன், அவ்வாறு திரும்பாவிட்டால் என்னுடைய அஸ்தியாவது திரும்ப வேண்டும் என்று சாவிற்கு முன்னால் சரித்திரம் அடைந்த மாவீரன் ஹிட்லரையே உலக நாட்டை மிரட்டினான். அவனை மிரட்டிய வெள்ளாளன் ஜெய்ஹிந்த் என்ற திருநாமத்தை தன் திருநாவால் முதன் முதலிலே உச்சரித்து வங்கதேசத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ராணுவம் அமைப்பது பற்றி தொழில்நுட்ப ஆய்வுகளையும் அதற்கான ஆய்வு தளங்களையும் ஜெர்மானிலே உருவாக்கி கொடுத்த மாவீரன் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் வழித்தோன்றலாய் வருகை தந்திருக்கும் Vellalar இளைஞர்களே, Voc எவ்வாறு செயல்பட்டாரோ அவ்வாறு Voc தீரமுடன் செயல்படுவதற்கு உறுதுணையாய் இருந்த அம்மையார் மீனாட்சியினுடைய வாரிசுகளாய் வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தாய் குலங்களே, தமிழனுக்கு தனிநாடு தேவை என்று இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற உலக சகாப்தத்தின் ஒருப்பற்ற வெள்ளாளன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய வம்சாவளியாய் வந்திருக்கின்ற என்னுடைய வெள்ளாள சிங்கங்களே, உங்களை அறுவரையும் வருக வருக என வரவேற்பதிலே பெருமிதம் கொள்கின்றேன். இந்த உலக நாடுகள் எல்லாம் ஒப்பற்ற தலைமகனாய் 21ஆம் நூற்றாண்டிலே பேசக்கூடிய ஒரு உயர்ந்த வெள்ளாளன் யார் என்றால் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய திருநாமம் உச்சரிக்காத தொலைக்காட்சி இல்லை, உச்சரிக்காத தமிழகத்திலே கட்சிகள் இல்லை, வெள்ளாளனை உச்சரிக்காத ஒரு அரசியல் இயக்கம் இல்லை. நீ வருங்காலங்களே வெள்ளாளனை அரவணைக்காவிட்டால் அரசியலே இல்லை என்ற காலகட்டம் வரக்கூடிய தருணத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். சில பேர் மேடையிலே பேசுகிறார்கள் வெள்ளாளர்கள் பயந்தவர்கள் என்று. அவர்களுக்கு நான் மேற்கூறி சுட்டிக்காட்டிய தலைவரெல்லாம் உலக நாட்டையே மிரட்டி காட்டியவன், Voc வெள்ளையனை மிரட்டி காட்டியவன், ஹிட்லரை மிரட்டி காட்டியவன் செண்பகராமன். Kongu மண்டலத்தில் இருந்து வெள்ளாளனை மிரட்டி காட்டி வெள்ளாளனாய் இருந்து மிரட்டி காட்டி வெள்ளையனை மிரட்டி அடித்தவன் வெள்ளாளன். இன்று உலக நாடுகள் எல்லாம் 22 நாடுகள் சூழ்ந்திருந்து போர் தொடுத்த போது கூட அஞ்சாத சிங்கமாய் பின்வாங்காமல் ஒப்பற்ற வளப்பற்ற மேதக வேலுப்பிள்ளை பிரபாகரன் தீரத்துடன் நின்றான் என்பதை நான் உச்சரிக்க கடமைப்பட்டுள்ளேன். 2005ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், காவல்துறையிலே ஒரு ஆய்வு நடக்கின்றது. ஜெயிலிலே கொலை வழக்கிலே எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அதிகமாக இருக்கின்றார் என்று ஒரு ஆய்வு நடக்கின்றது. அந்த ஆய்வின் அடிப்படையிலே கற்பழிப்பு வழக்கிலே குற்றவாளியாக முதல் இருப்பது வெள்ளாளன் கிடையாது.
மானபங்கப்படுத்தப்பட்டு களவாணி திருட்டு தொழில் செய்து கொலை குற்றம் சாட்டப்பட்டு உள்ள வந்ததிலே வெள்ளாளனுடைய பெயர் இல்லை. கொலை செய்து யதார்த்தமான கொலை, எமோஷன் கொலையிலே முதலிடத்தில் யார் இருப்பது என்றால் வெள்ளாளனுடைய பெயர் முதலிடத்தில் இருக்கின்றது. எனவே இந்த Vellalar பெயரை மீட்டு விட்டு மீண்டும் பெற்றும் வரை, மீண்டும் பெற்றெடுக்கும் வரை இந்த வெள்ளாளன் தூங்க மாட்டோம். அரசுக்கு ஒரு விண்ணப்பத்தை இந்த கூட்டத்தின் வைக்கின்றேன். எமது சமூகம் சாத்வீகமான சமூகமாகவும் இருக்கும். தேவை என்றால் அறப்போரையும் கையில் எடுப்போம். என் தலைவன் பிரபாகரன் வழியிலே தேவை என்றால் ஆயுத போரையும் இந்த Vellalar பெயரை மீட்டெடுப்பதற்கு எடுப்போம் என்று தமிழக அரசுக்கு மத்திய அரசுக்கும் எச்சரிக்கையாக சொல்கின்றோம். இந்த வாகைக்கள கூட்டம் ஒரு அரசியல் எழுச்சி கூட்டம். எதற்கு அரசியல் இந்த சமூகத்துக்கு? நமது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் நிறைய பேர் அரசியலில் இருக்கிறார் என்று நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக திக கட்சி தொடங்கியதிலிருந்து, திமுகவில் இருந்து, காங்கிரஸில் இருந்து, இன்று இருக்கக்கூடிய பாஜக இருந்து, விஜயில் இருந்து நமது சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினராக செல்லலாம். ஆனால் இந்த அருப்புக்கோட்டையிலே, விருதுநகரிலே நமது சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரச்சனைக்கு ஆட்கொள்ளப்பட்டால் அவர்கள் பேச முடியாது. ஏனென்றால் அவர்கள் சுமந்து செல்லக்கூடிய கட்சியினுடைய கட்டளை அப்படி. சமுதாயம் சார்ந்து பேச முடியாது. சமுதாயம் சார்ந்த பிரச்சனையை, சமுதாயம் சார்ந்த கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்றால் வெள்ளாளன் வெள்ளாளன் கட்சியிலே நின்று ஜெயித்தால் மட்டுமே இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்று சமுதாயம் சார்ந்து செல்கின்றோமோ அன்று அநீதிக்கு முடிவு கட்டப்படும். இழந்த Vellalar பெயரை மீண்டும் மீட்டெடுப்போம் தலைவர் கூறியிருக்கிறார். இந்த வருடம் முடிவில் அடுத்த வருடம் முடிவுகள் 20 கூட்டம், 20 கூட்டம் ஏண்ட மட்டும் ரகசியமா சொல்லியிருக்கிறார். 18 கூட்டம் அனைத்து மாவட்டத்திலும், 19வது கூட்டம் சென்னை மாநகரத்தில். அது இந்த Vellalar பெயரை மீட்டெடுக்கக்கூடிய வெற்றி கூட்டமாக கூட அந்த கூட்டம் இருக்கலாம். அது இந்த இருக்கக்கூடிய இளைஞர்களில் தான் இருக்கிறது. ஒரு ஆலோசனை ஒன்று நடக்கின்றது. இந்த Vellalar பெயரை மீண்டும் மத்திய மாநில அரசுகள் பெற்றுத்தர வேண்டும். நீர் பூத்த நெருப்பாய் எமது சமூகத்தின் மூலம் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. வரக்கூடிய அரசியல், வரக்கூடிய தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே எமது சமூகத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கப்படவில்லை என்றால் 234 தொகுதியிலும் சட்டமன்ற வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்பதனை உறுதியும் இறுதியுமாக அந்த கூட்டத்திலே சொல்லப்பட கடமைப்பட்டுள்ளேன். நமது இழந்த உரிமைகள் ஒரு சின்ன விஷயம்ங்க. ஒரு அணில அடிச்சுட்டா கேஸ் போடுறியா, முயலை அடிச்சுட்டா கேஸ் போடுறியா, ஒரு மானை கொண்டுட்டோம்னா கேஸ் போடுறியா. ஆனா மானோட உயிரை வெட்டினா கூட, அதை முடிய வெட்டினா கூட கேஸ் போடுறியா. ஆனா வெள்ளாளனை வெட்டி பல மாதங்கள் ஆச்சு, திருவாரூர் மாவட்டத்துல நீதி கிடைக்கல. கொடைக்கானல்ல ஒரு சிறுமி, படிக்க போன சிறுமி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதுக்கு இன்னைக்கு நீதி கிடைக்கல. பள்ளி வளாகத்துக்குள்ள செத்து கிடந்துச்சு. பந்தல் ராஜா போன்றவர்களாம் மிகப்பெரிய போராட்டம் பண்ணி திண்டுக்கல்ல என் மேல கூட கேஸ் இருக்கு. அப்படியே நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உயிரை கூட மதிக்க மாட்டேன்றியா. முயல் அடிச்சா கேஸ் போடுறேன், மான் அடிச்சா கேஸ் போடுறேன், வாயிலா சீவன் பாம்பு அடிச்சா கேஸ் போடுறேன், பாம்பை பிடிச்சா கேஸ் போடுறேன் அரசு. ஆனா வெள்ளாளனை உயிரை ஒரு துச்சமென நினைக்க மாட்டியா. இது உண்மையான விஷயம். ஏதோ வேதனைக்கா ஏதோ மைக்கு கிடைச்சிருச்சு ஏதோ பேசுறோம் இல்ல. நமது உரிமைகள் மறுக்கப்படுகின்றது, நமது உடைமைகள் மறுக்கப்படுகின்றது. ஒண்ணுமில்ல, உங்க மாவட்டத்திலேயே நமது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சென்ற பாதையை பண்பாட்டு பயன்படுத்தி வந்த பாதை மறுக்கப்பட்டதா இல்லையா? பாதையை போராடி பெற்று தந்த இயக்கம் Vellalar முன்னேற்ற கழகம். அண்ணா சரவணன் தலைமையில் உள்ள போர்ப்படை தளபதி பந்தல் ராஜாவும் MNP ராஜாவும் உள்ள இயக்கம் இந்த இயக்கம். மக்களுக்காக வீதியில இறங்கி போராடக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். எனவே அரசியல் செய்ய கத்துக்கொள்ள வேண்டும். தலைவர் பிரபாகரன் சொன்னது போன்று ஓடாத மானும் போரிடாத இனமும் வாழ்ந்ததாக வென்றதாக சரித்திரம் இல்லை என்றான். எனவே நீங்க எல்லாம் Vellalar முன்னேற்ற கழகத்தில் பங்கெடுக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம பயணிக்கக்கூடிய காலத்தில் இழந்த உரிமைகள் மீட்டெடுக்கப்படும். பழிக்கு பழி அல்ல, பழிக்கு பதில் வேண்டும். இறந்தவர்களுக்கு நீதி வேண்டும், இறந்த குடும்பங்களுக்கு நீதி பெற்று தர வேண்டும். Vellalar முன்னேற்ற கழகம் அதை பெற்றுத்தரும் என்பதனை நான் அத்தனை சுருக்கமாக கூறிக்கொண்டு நேரத்தின் கருத்தில் கொண்டு எனக்கு கொடுத்த வாய்ப்பையும் இங்கே வரவேற்புரையாக எனக்கு கொடுத்திருந்தாங்க. எனக்கு பேசுவதற்கு அனுமதி தந்த இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை தந்துள்ள LIC Vallinayagam Pillai Thulukkundu குளம் அவர்களையும், Vellalar முன்னேற்ற கழகத்தினுடைய விருதுநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய போராளி தலைவனாய் உரையாகி கொண்டிருக்கின்ற புதிராஜ் அவர்களையும், Vellalar முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் MNP ராஜாண்ணன் அவர்களையும், மாநில Vellalar முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தொழில்நுட்ப பிரிவு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மதிப்பிற்குரிய மாதவன் அவர்களையும், Vellalar முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணா சரவணன் அவர்களையும், Vellalar முன்னேற்ற கழக மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் எஸ் பந்தல் ராஜா அவர்களையும், மாநில மகளிர் அணி செயலாளர் பறவை சத்யா அவர்களையும், என்னோடு உடன் வந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் பாலா அவர்களையும், நம்மளை காணொலி காட்சி மூலமாக கண்டு கொண்டிருக்கின்ற நமது மதுரை மண்ணின் மைந்தன் அண்ணன் ஜெயா அண்ணன் அவர்களையும், நன்றிரை வாழ்த்த இருக்கக்கூடிய Vmk நிர்வாகி வடிவேல் அவர்களையும் மற்றும் இந்த சமுதாயத்தினுடைய மாண்பை மரபை விட்டுக் கொடுக்காமல் காக்க வேண்டும் என்று பெருந்திரள் கூட்டம் கூட்டப்பட்டுள்ள 7 கிராமத்தினுடைய பெரியோர்களையும் இளைஞர்களுக்கும் எனது பொற்பாதம் தொட்ட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கருத்தை இந்த இடத்திலே எடுத்து வைக்க வேண்டுகின்றேன். அண்ணா சரவணனும் இந்த MNP பந்தல் ராஜா என்ன செய்து விட்டார்கள் இவர்கள் பின்னால் செல்வதற்கு என்று ஒரு கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. வ.உ. சிதம்பரனார் வாழ்ந்த காலத்திலே நாம் ஆளவில்லை. வ.உ. சிதம்பரனார் வாழ்ந்த காலத்திலே நாம் ஆளவில்லை. வ.உ. சிதம்பரனார் வாலேஸ்வரன் வாழ்ந்த காலத்திலே நாம் வாழ்ந்தோம். வ.உ. சிதம்பரனார் மகன் வாலேஸ்வரன் வாழ்ந்த காலத்திலே நாம் வாழ்ந்தோம். அவர் இறந்ததிலே சென்னையிலே கேள்விப்பட்டு நானும் மாப்பிள்ளையும் ரயிலிலே சென்றோம். எங்களுக்கு முன்னால் இந்த மதிப்பிற்குரிய MNP ராஜா அவர்களும் மதிப்பிற்குரிய அண்ணா சரவணன் அவர்களும் வ.உ.சி வாலேஸ்வரனுடைய இறுதிச் சடங்கிற்கு காலையிலிருந்து இரவு வரை நின்று அந்த இறுதிச் சடங்கை கடைசி வரை நின்று முடித்து வந்தவர்கள். அவர்கள் அன்று தாங்கியிருந்த வ.உ.சியினுடைய கொடியை வ.உ.சி வாலேஸ்வரனுடைய இறுதி ஊர்வலத்திலே அந்த கொடியை கட்டினார்கள். வ.உ.சி வாலேஸ்வரனுடைய இறுதி பயணம் சென்ற அந்த வாகனத்திலே நான் சென்றேன். வ.உ.சியினுடைய பேரன் கேட்டார், இந்த வ.உ.சி கொடியெல்லாம் ஏப்பா அப்படி ஊண்ட விட்டீங்கன்னு. அதுல ஒரு பையன் வாலேஸ்வரன் மகன் சொல்கிறார், அவர்கள் விருப்பம், அவர்களாவது நின்று நமக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்று சொல்லி எடுத்த காரியத்திலே அன்று தமிழகத்திலே பல தலைவர்கள் இருந்தார்கள். அன்று தமிழகத்திலே வ.உ.சியினுடைய பெயரை சொல்லி பல மாநில தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இல்லாத அக்கறை, வ.உ.சியினுடைய மகனை நாம் இவ்வாறு ஒரு கூட்டம் இல்லாமல் அவர் இறந்தது தெரியாமல் போய்விட்டது என்று மனம் வருத்தப்பட்டு அன்றே திருவாரூர் மாவட்டத்திலிருந்து 2 கார்ல வந்து 20 பேரை வச்சு அன்னைக்கு ஊர்வலமாக எடுத்து சென்று இது விட்டு வந்தவர்கள். எடுத்த காரியத்தை கடைசி வரை இறுதி வரை நின்று செய்யக்கூடிய தகுதியும் ஆற்றலும் மதிப்பிற்குரிய அண்ணா சரவணன் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய MNP ராஜா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பந்தல் ராஜா அவர்களுக்கும், அவர்களோடு பயணிக்கக்கூடிய இந்த சகாக்களுக்கு இருக்கும் என்பதை இந்த பொதுமக்களுக்கு கூறி, இந்த வெள்ளாளனுக்கு தென்கோடி பகுதியிலே எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் அதை முன்னெடுத்து செல்வது இந்த Vellalar முன்னேற்ற கழகமாக இருக்கும் என்று மீண்டும் வாய்ப்பு தந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு நன்றி கூறி, வாழ்க Vellalar ஒற்றுமை, வளரட்டும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் புகழ் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.